என் செல்ல குழந்தையே, இன்று இந்த தேதி, அதாவது இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறது. அதனால் இன்று உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்காமல் சென்று விடாதே. நான் சொல்கின்ற இலை 11 உன் கைகளில் இன்று கிடைத்து விட்டால் போதும், உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தே தீரும். என் பிள்ளையே, எத்தனையோ நாள் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று உனக்கு பல நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லி அதிலிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். நீ நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் சரியாக செய்திருக்கும் பட்சத்தில் அந்த வெற்றி உனக்கு கிடைத்திருக்கும். அப்படி உனக்கு கிடைக்கவில்லை என்றால் எங்கோ ஓர் தவறு நடந்திருக்க வாய்ப்புகள் அதிகம். அதுபோல இனியாவது நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ அப்படியே பின்பற்றும் பொழுது உனக்கு பல நல்ல விஷயங்கள் சர்வ நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வந்து நடக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் உன் கண்களில் படுவது கிடையாது. காரணமில்லாமல் உன் தாயானவள் நானும் உன் முன்னால் தோன்றுவது கிடையாது. ஏதோ ஒரு மாற்றத்தையும் ஏதோ ஒரு அதிசயத்தையும் இன்று நடத்திவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். மனதிற்குள் இந்த வராகி என்னை முழுமையாக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒரு நாளும் என் வார்த்தைகளை தவிர்த்து விட மாட்டார்கள். எல்லோருக்குமே இந்த வாழ்க்கை ஒவ்வொரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு துன்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதிலிருந்தெல்லாம் கடந்து என்றும் எப்பொழுதும் உனக்கான நன்மைகள் மட்டுமே உன்னை தொடரும் என்பதனை நீ முதலில் உணர்ந்தால் இந்த வராகி இன்று உன் முன்னால் வந்ததற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு அனுபவம், ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற வரம் எப்படி தெரியுமா? இரவு உறங்கும் பொழுது இந்த பொழுது விடியும் என்று நீ நினைத்தா உறங்கினாய்? ஏனென்றால் இந்த நொடி நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை. விடியும் பொழுது விடிந்தால்தான் நிஜம். அப்படியானால் இன்று இந்த பொழுது உனக்கு விடிந்து விட்டது.
இந்த நாளில் உனக்கான வரம் கிடைத்து விட்டது. அப்படியானால் இனிமேல் இந்த நாளை உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? இந்த நாளில் உனக்கு என்ன நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா? நல்ல நேரத்தில் நல்ல மாற்றங்களை உணர்ந்து நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்ய முன்னே வந்து கொண்டிரு. அதிர்ஷ்டத்தை கண் முன்னால் காண வேண்டிய நேரம் என்றே சொல்லிவிடலாம். இன்று தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த அப்படி சோதனைகளுக்கும் முழுமையான தீர்வினை இன்று நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த 11 இலைகள் உன் கைகளில் கிடைத்துவிட்டால் இன்று உன்னை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. இன்று உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவாக நடக்கப் போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லது எது கெட்டது எது என்று இத்தனை நாளும் உனக்கு எடுத்துச் சொல்ல யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் அம்மா நான் உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதையெல்லாம் சரியான புரிதலில் கொண்டு இது நமக்கு நல்லது என்பதனை உணர்ந்து கொண்டு வாழ்க்கையின் வெற்றியை நோக்கிய பயணத்தில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீயாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைத்து விடாதே. ஏனென்றால் கிடைப்பதே இங்கு மிகப்பெரிய கஷ்டம். அதிலும் தொலைக்க நினைத்தால் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவள் இந்த சஷ்டியின் விடியலில் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் மகனான கந்தன் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை இன்று நடத்த வேண்டும். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் முழுமையான தீர்வு காண முடியாவிட்டாலும் ஏதாவது ஒரு முக்கிய பிரச்சனைக்கு இன்று முற்றுப்புள்ளி வைத்தே தீர வேண்டும். உனக்கு உன் வாழ்க்கையின் மீது அக்கறை இருக்கின்றதோ இல்லையோ, உன் தாயானவள் எனக்கு உன் வாழ்க்கையின் மீது அவ்வளவு அக்கறை இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான பல நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறது.
நான் இருந்து உன்னை வழிநடத்த வேண்டிய கட்டாயமும் உனக்கு வந்துவிட்டது. வராகியினுடைய அன்பினை முழுமையாக பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்தே தீரும். அத்தனையும் முழுமையாக உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி எந்த தருணத்தையும் உன்னால் எதிர்கொள்ள முடியும். இனி எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் சாதித்து விட முடியும். எப்பொழுதுமே நீ சட்டென்று ஒரு நொடியில் மனமுடைந்து போவதை நிறுத்திவிட்டு எதிலுமே இதற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை கைவிட்ட இடங்களும் சரி, மற்றவர்கள் உன் முன்னால் நின்று உன்னை கேலியும் கிண்டலும் செய்த இடங்களும் சரி, இப்பொழுது உனக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கின்றது. அந்த இடத்தில் உனக்கான வெற்றியை நீ முழு நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும். எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்காது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நீயாக இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றிகளும் உன் கண் முன்னால் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல நேரம் வரும் பொழுதும் நல்ல மாற்றங்கள் நடக்கும் பொழுதும் என்றும் என்றென்றும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருப்பாய். தேய்பிறை சஷ்டி நாள் என்பதனால் இன்று உன் கைகளில் கிடைக்க வேண்டிய இலை என்னவென்று நான் சொல்லாமலேயே உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நீ தெய்வ குழந்தையாக மாறிவிட்டாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை தெய்வங்களும் ஒரு சேர ஒன்று சேர்ந்து உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்காக முடிவெடுத்து விட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று தேய்பிறை சஷ்டியில் வெற்றிலையை 11 நீ எடுத்துக்கொண்டு உன்னுடைய இல்லத்தில் ஒரு தாம்பூல தட்டில் காம்பு வெளிப்புறமாகவும் இலையை உள்புறமாகவும் சுற்றி நீ வைத்துவிட்டு அதன் நடுவில் கந்த பெருமானுக்கு இன்று ஒரு தீபத்தை ஏற்று. உன் இல்லத்தில் இருக்கின்ற விளக்கினை வைத்து ஏற்றினாலும் சரி, தனியாக ஒரு அகல் விளக்கை வைத்து ஏற்றினாலும் சரி, வெற்றிலைக்கு சந்தனம் குங்குமமிட்டு நீ இன்று வழிபடு. எதனால் சந்தனம் குங்குமம்? பெண் தெய்வங்களுக்கு வழிபாடுகள் நடத்துகின்ற நேரத்தில் மஞ்சள் குங்குமம் இட வேண்டும். ஆண் தெய்வங்களுக்கு வழிபாடு நடத்துகின்ற நேரத்தில் சந்தனம் குங்குமம் இட வேண்டும். அதன்படி இன்று சந்தனமும் குங்குமத்தையும் வெற்றிலையின் நுனிகளில் வைத்து தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். என் குழந்தையே, கந்தனின் அருளை பெறுவது சாதாரணமான விஷயம் அல்ல, அது சாத்தியமும் அல்ல. ஆனால் இது போன்ற நாட்களில் அவருக்கு உகந்த நேரத்தில் அவருக்கு பிடித்த விஷயங்களை எல்லாம் செய்து மனதார வழிபடும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சட்டென்று ஒரு நொடியில் நடந்துவிட வாய்ப்புகள் அதிகம். அதையெல்லாம் சரியாக நீ பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நம்பிக்கைகளையும் நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை என்றும் என்றென்றும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எப்பேற்பட்ட துன்பத்தையும் கடந்து இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சோதனைகளையும் தாண்டி நீ நல்லபடியாக இருக்கும் பொழுது உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாம் பொடி பொடியாகிவிடும். தெய்வம் உன் அருகில் நின்று உனக்கு நல்லதை நடத்த தயாராக இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ தயக்கம் காட்டக்கூடாது. கந்தனின் அருள் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உண்மையாகவே இன்று நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு என்னவென்று புரிகிறது என்றால் ஓம் சரவண பவ என்று எனக்கு பதிவிட்டுச் செல். என் குழந்தையே, உனக்கு நான் இருந்து நடத்த நினைக்கின்ற பல அற்புதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. எந்த இடத்தில் தயங்கினாலும் எந்த இடத்தில் மனமுடைந்தாலும் அந்த இடத்தில் எப்பொழுதும் உன்னை காக்க உன் அம்மா நான் வருவது போல இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இருந்தும் உன்னை காப்பாற்றிட உனக்காக கந்த பெருமான் வருவார் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும். நல்ல விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்த துன்பங்கள் எல்லாம் தள்ளிவிட்டு நமக்கான நன்மைகளை நிச்சயமாக தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இன்று நடக்கக்கூடிய அதிசயமும் உன் வாழ்க்கையில் உண்மை. நீ கனவிலும் நினைத்திராத அளவிற்கு மாற்றங்கள் உனக்கு நடக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதும் முருகனின் நாமத்தை சொல்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் தோல்வியுற்றதாக எந்த வரலாறும் கிடையாது. என் பிள்ளையே, அந்த முருகப்பெருமானை நினைத்து கந்த சஷ்டி கவசத்தை உன் இல்லத்தில் ஒலிக்கச் செய்து 11 வெற்றிலைகளை தாம்பூலத்தில் பரப்பி நீ தீபத்தை ஏற்றிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடாத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தே விடும். இது நமக்கா நடந்தது என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது.
நல்லது எது கெட்டது எது என்று உணர்ந்து இந்த வாழ்க்கையில் இனிமேல் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை மட்டும் கைவிடாமல் தெய்வத்தின் அருளால் நமக்கு நல்லது நடக்கும் என்று நினைவில் கொண்டு நீ மேலே வந்து கொண்டே இரு. நான் நிச்சயமாக இனி உன்னை கைவிடவும் மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். தாயானவளினுடைய அன்பினையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட பிறகு இனி எதற்கும் உனக்கு கவலை வேண்டாம். என் பிள்ளையே, தெய்வ கடாட்சம் பொருந்தியதாக உன் இல்லம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் எந்த தீய விஷயங்களும் உன் இல்லத்தை நெருங்கி விடாது. எப்பேற்பட்ட இடர்களை கொடுக்கின்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் உன் இல்லத்தில் இருக்கின்ற தெய்வீக தன்மையினால் அங்கு வராமல் ஓட்டமெடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் நீ தொடர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் நான் இருக்கிறேன் உன்னோடு என்பது உனக்கு புரியும் வரை நீ எந்த சூழ்நிலையையும் கடந்து வர தயக்கம் காட்டுவாய். அம்மா இருக்கிறாள், அந்த கந்த பெருமான் நம்மோடு இருக்கிறார் என்பதனை நீ உணர்ந்து விட்ட பிறகு எப்பொழுதும் உனக்கு வெற்றி மட்டுமே உறுதியாகும். வெற்றிலை தீபத்தை கந்தனுக்கு ஏற்று என்று உன் அம்மா சொல்கின்றேன். மனதில் எதை நினைத்து கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுகின்றாயோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாகவே மாறிவிடும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். நல்லதை நினைக்கின்றவர்களுக்கு நல்லது நடந்தே தீரும். தீயதை நினைத்து தீய விஷயங்களை செய்கின்றவர்களுக்கு தீமையான காரியங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு தந்திருக்கின்ற இந்த வெற்றி இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தட்டும். மனமகிழ்ச்சியோடு இரு. உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.